அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனின் ஆயுளில் பயனுள்ள பகுதிகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தின் ஆயுட்காலம் குறித்து குறிப்பிடும்போது 60க்கும் 70க்கும் இடையேதான் உள்ளது, எனினும் இந்த வரம்பை கடப்பவர்கள் மிகவும் குறைவானவர்களே என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே 4236 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிப்பிட்ட முறையில் சராசரியாக ஒருவர் 63 ஆண்டுகள் இந்த உலகில் வாழ்கின்றார் என்று எடுத்துக்கொண்டால், உண்மையில் அவர் வாழ்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படுவது சொற்ப நாட்கள் மாத்திரம்தான். அந்த சொற்ப நாட்கள் 1614 நாட்கள் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வித்தியாசம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. மிகவும் இன்றியமையாத இந்த நாட்கள், அந்த நாட்கள்தான் அவருடைய ஈருலக வெற்றிகளை தீர்மானிக்கின்றது. வாய்ப்பு வழங்கப்பட்ட அந்த நாட்களுக்குள் ஈருலக வெற்றிக்கான வாழ்க்கையை வாழ முயற்சிப்பதுதான் நேர்த்தியான மனிதர்களுடைய பண்பாடு. 63 வயது ஆயுட்காலம் கொண்ட ஒருவருக்கு ஆயுளில் ஒரு வருடம் என்பது 365 நாட்களை கொண்ட அடிப்படையிலே 63ஐ 365 நாட்களில் பெருக்கினால் விடை 22,995 நாட்கள் என்று வந்துவிடுகிறது. ஒரு நாளில் சராசரியாக மனிதன் 7 மணி நேரம் உறங்குவதற்காக வேண்டி பயன்படுத்துவது உண்டு. இதில் 18 வருடங்கள் கழிந்து போய்விடுகிறது. ஒரு குடும்பத்தை தலைவியாக இருக்கின்றவருக்கு, ஒரு மாணவருக்கு, ஒரு நிறுவனத்தின் தலைவர் மற்றும் ஊழியர்களுக்கோ தங்களின் பொறுப்புகளை, வேலைகளை செய்வதற்கு ஒரு வாரத்தில் சுமார் 50 முதல் 60 மணி நேரம் வரை செலவிடப்படுகிறது.
இதன் அடிப்படையிலே பார்த்தால் அதில் 21 வருடங்கள் கழிந்து விடுகிறது. தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, காலை மாலை கடன்களை நிறைவேற்றுவது, அலுவலகம், வீடு மற்றும் தங்களுடைய சுயதேவை மற்றும் வேலைகளுக்காக வெளியிலே செல்வது என்ற வகைகளுக்காக வேண்டி 4 முதல் 5 மணி நேரம் வரை தேவைப்படலாம். இதன் அடிப்படையிலே பார்த்தால் அதில் 12 வருடங்கள் ஒரு மனிதனுடைய ஆயுளில் கழிந்து விடுகிறது. பொழுதுபோக்கு அம்சங்களான சோசியல் மீடியாக்கள், தொலைக்காட்சி, பத்திரிகை மற்றும் அரட்டை அடிப்பது போன்ற விஷயங்களுக்காக குறைந்தபட்சமாக 2 மணி நேரம் செலவிடப்படுகிறது என்று அந்த கணிப்பு சொல்கிறது. இதன் அடிப்படையிலே பார்த்தால் ஒரு மனிதனுடைய ஆயுளில் 5.5 ஆண்டுகள் இதற்காக வேண்டி கழிந்து போய்விடுகின்றது. உடல் ரீதியான, மன ரீதியான ஆரோக்கியம் கிடைப்பதற்கு உடற்பயிற்சிகள் செய்வதற்காக ஒரு வாரத்திற்கு குறைந்தபட்சம் சுமார் 6 மணி நேரம் வரை தேவைப்படலாம். அந்த வகையிலே பார்த்தால் அதில் 1.5 வருடங்கள் கழிந்து விடுகின்றன. இப்படி நம்முடைய ஆயுள் கணக்கு என்பது அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நம்மை படைத்த இரட்சகனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்ற, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய, புதிதாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள, இப்படி சமூகத்திலே எண்ணற்ற விஷயங்கள் இருக்கின்றன. செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் செய்து முடிப்பதற்கான அவகாசங்களை அல்லாஹ் நமக்கு குறைந்த அளவே, அதாவது சுமார் 1614 நாட்கள் தான் இந்த அடிப்படையிலே தந்திருக்கிறான் என்ற அந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இப்போது நாம் அறிய வேண்டியது, இவ்வளவு குறைந்த நாட்களில் அல்லாஹ் அவனுடைய தூதர் பிரியத்திற்குரிய வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதுதான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.